வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தென் தமிழகத்தில் முதன்முறையாக இதய சிறிய இரத்த நாளங்களுக்கு சிகிச்சை வெற்றிகரமாக அளிக்கப்பட்டுள்ளது. நெல்லை சூர்யா ஆஸ்பத்திரியில் முதன்முறையாக தென் தமிழகத்தில் கரோனரி மைக்ரோ வாஸ்குலர் நோயினை டெக்னாலஜி மூலம் கண்டறிந்து லேசர் உதவியுடன் ஆஞ்சியோபிளாஸ்டி செய்து சாதனை படைத்தார் இதய நோய்த்துறை இயக்குனர் டாக்டர் சீனிவாசன். இவர் 70 வயது மதிக்கத்தக்க நோயாளியை இந்த நவீன சிஎம்டி கருவியின் மூலம் இதயத்தின் மிகச்சிறிய இரத்த நாளங்களை நுட்பமாக ஆராய்ந்து அதனை லேசர் உதவியுடன் சரி செய்து அவரை மீண்டும் இயல்பான வாழ்க்கை முறைக்கு மாற்றியுள்ளார். இந்த மைக்ரோவாஸ்குலர் நோயினால் மாரடைப்பு, பக்கவாதம் வருவதற்கான ஆய்வுகள் அனைத்தையும் கண்டறிந்து சரி செய்வது தென் தமிழகத்தில் முதன்முறையாகும். இதுகுறித்து டாக்டர் சீனிவாசன் கூறும்போது, இதய நோய் சம்பந்தமான மிக நவீன உபகரணங்கள் அனைத்தையும் மெட்ரோ நகரங்களுக்கு இணையாக நெல்லை சூர்யா ஆஸ்பத்திரியில் உள்ளது. நவீன மருத்துவ சிகிச்சை தேவைக்காக இனி வெளிநாடுகளுக்கோ அல்லது வெளிநகரத்திற்கோ செல்ல வேண்டிய அவசியமில்லை என்றார். பொது நிர்வாகம் மண்டல இயக்குனர் பி.கே. சரவணன், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் சங்கர வடிவேலன் கூறும்போது, நெல்லை சூர்யா ஆஸ்பத்திரியில் உலகத்தரம் வாய்ந்த அதிநவீன கருவிகள் மற்றும் அதற்கான தலைசிறந்த மருத்துவர்களுடன் அனைத்து தரப்பினரும் சிகிச்சை பெறும் வகையில் மருத்துவ சேவை மற்றும் கட்டணங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றனர்.
இப்போ இல்லை, ஜிம்முக்கு வந்த பிறகு இல்லை. அது ஆக்சுவலாக ஜிம்முங்கிற ஒரு கான்செப்ட் இங்கே இருக்கிறதுக்கு முன்னாடி இருந்துச்சு. பட் அது வெளியே வராம அதாவது ஹாஸ்பிட்டல் செட்டப்ல அது நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த எக்ஸசைஸ் ப்ரோக்ராம்ஸ்ல போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலாக நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது என்னன்னா, அவங்களோட ஹார்ட் எப்படி இருக்கு செக் பண்ணிக்கணும். அது மாதிரி இவங்களுக்கு இந்த மாதிரியான இஷ்யூ நடக்கலாமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், ஈவன் செக்கப்ல நார்மலாக இருந்தால் கூட ஒரு எக்ஸசைஸ் ப்ரோக்ராம்ல, ஜிம் ப்ரோக்ராம்ல போறவங்களுக்கு எடுத்த உடனேயே ரொம்ப ஹெவியா எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. அது வந்து ஸ்லோ ப்ராசஸாக இருக்கும். ஒருத்தர் புதுசாக போறாருன்னா அவர் வந்து மைல்டுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சு அவருடைய உடம்புல பழக்கப்படுத்தி அப்புறம் தான் அதை கொண்டு போகணும். நம்ம வந்து ரொம்ப ஓவர் ஆர்வத்துல யங்ஸ்டர்ஸ் பாடி குறைக்கணும், சிக்ஸ் பேக் வைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப strenuous and over time spend பண்ணி தான் இந்த ப்ராப்ளம் வருது. இந்த ரெண்டு விஷயத்த பண்ணணும்.
CT angio versus conventional angio.
CD angiogram என்ன அப்படின்னா, அது வந்து நம்ம உள்ள வந்து எந்த ஒரு கத்தீட்டரும் எதையும் உள்ள செலுத்துறது கிடையாது. ஸோ மக்களுக்கு அது எப்படி தோணும் அப்படின்னா, இது ஒரு பெரிய டெஸ்ட், இது ஒரு சின்ன டெஸ்ட், இது ஒரு ஈஸி டெஸ்ட், அது ஒரு கஷ்டமான டெஸ்ட், இப்படிதான் ஒரு அவேர்னஸ்ல இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா என்ன அப்படின்னா, ரெண்டு டெஸ்ட்லயுமே யூஸ் பண்ற விஷயம் தான் கான்ட்ராஸ்ட்னு ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணுவோம், ஒரு ட்ரக் யூஸ் பண்ணுவோம். இந்த கான்ட்ராஸ்ட் நம்ம கன்வென்ஷனல் ஆஞ்சியோகிராம்ல குறைஞ்சபட்சமா 20 ml பண்ணிடலாம், 20 to 25 ml பண்ணிடலாம் கன்வென்ஷனல். ஆனா கொரோனரி சிடியில 20 ml பண்ண முடியாது. ஏன்னா அது பாடி ஃபுல்லா கொடுப்பாங்க. ஸோ 100 ml கட்டாயமா கொடுத்தாங்க. ஸோ இதுல வந்து ட்ரக் டோசேஜ் ஜாஸ்தி. நான் வந்து சிடி ஆஞ்சியோகிராமுக்கு அகேன்ஸ்டா பேசுறேன்னு இருக்க வேண்டாம், நான் வந்து ஆக்சுவல் ஃபேக்டரை சொல்றேன். சிடி ஆஞ்சியோகிராம்ல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதோடைய ரிப்போர்ட்டிங் வந்து ரொம்ப வேரியபிளா இருக்கு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.